அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து கைப்பற்றுறாங்க. இந்த கோட்டையை வந்து அவங்க கைப்பற்றின பார்த்தீங்கன்னா என்னவா வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா இராணுவத்தோட ஒரு கோட்டையாக வந்து தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து போர்ச்சுகீஸோட நார்த்து கோவோட பார்டராக பார்த்தீங்கன்னா இது வந்து சப்போரா நதி பக்கத்தில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா இராணுவ கோட்டையாக பயன்படுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸ் வந்து 1617 பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோட்டையை வந்து ரீபில்ட் வந்து பண்ணியிருக்காங்க.
மராத்திய எம்பையரான சம்பாஜி மகாராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா 1684 வந்து இந்த Chapora Fort வந்து போர்ச்சுகீசியர்கள் கையிலேருந்து கைப்பற்றுறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1717 இந்த போர்ச்சுகீசியர்கள் வந்துட்டு மராத்திய எம்பையர் கிட்ட இருந்து இந்த Chapora Fort வந்து கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1739 மறுபடியும் இந்த போர்ச்சுகீசியர் கையிலேருந்து மராத்திய எம்பையர்ஸ் வந்து இந்த Chapora Fort வந்து கைப்பற்றுறாங்க. இந்த 1739 கைப்பற்றுறதை வந்து ஒரு பிரபலமான கதையாகவே சொல்கிறாங்க. அப்போ வந்து எப்படி கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடும்புக்கு கயிறு கட்டி இந்த கோட்டை மேலே வந்து அவங்க ஏறி வந்து இந்த Chapora Fort வந்து கைப்பற்றியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ச்சுகீசியர் வந்து எந்த ஒரு சண்டையுமே போடாமல் இந்த ஃபோர்ட்டை வந்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்கங்க. அதனால தான் வந்து இது வந்து ஒரு பிரபலமான கதையாகவே சொல்கிறாங்க.